சார் கரெக்டாக பஞ்சலாக எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கும் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை ஐயோ நம்ம மறந்துடுவோமோ அப்படிங்குற ஒரு பயமே தேவையில்லை என்ன பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஃபோரில் ஃபர்ஸ்ட் டைம் தியாக சார் ப்ரொடியூஸ் பண்ணுற படம் கொம்பேரி மூக்கன் அந்த படத்தில் நான் ஹீரோயினாக நடித்தேன் சரிதா மேம் இருந்தாங்க சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்களும் இருந்தாங்க அந்த படம் தான் நான் ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணேன் அவரோட అప్పవే రాజా యువరాజా ఇన్నొరు పడం రెండు మూడు పడం తేవ్ సార్ పడ పేరం ఆక్ట్ పన్నే ప్ొడక్షన్ ఆక్ట్ పన్నే అంత పొడక్షన్ నషయత ఇప్పుడు సవ ముఖ్యమైన వేరే కి ప్రచురణ చిన్నవరా నను చిన్నవరా ఓ నోడ వంతుట సిన వందర్షంజు యాగ్ సార నూ యాక్ట్ పండు పడం ఇన్న పడం அந்த படம் ட்ரெயினில் ஷூட்டிங் அப்போ செங்கல்பட்டு ஸ்டேஷனில் தான் ஷூட்டிங் வந்தாகணும்னு சொல்லியாச்சு முடிஞ்சவரைக்கும் சொல்லியதுக்காக கிளைமேக்ஸ் நடந்துட்டு இருக்குங்க இப்போ இந்த நேரத்தில் நீங்க கொண்டாந்து வைக்காதீங்க அதுக்கப்புறம் கொடுக்கறோம் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சொல்லி கேட்கற மாதிரி இல்லை ஏவிஎம் மேலே இது பிரசா இல்லை செட்டு போட்டு பிரசாத் தேவதி பிரசாதே பிரசாத் தான் பிரசாத் ஸ்டுடியோவில் செட் எல்லாம் போட்டு அர்த்தம் நடந்துட்டு இருக்கு கிளைமேக்ஸ் எல்லாம் வில்லங்க நான் கட்டி போட்டுருக்காங்க நான் ஆ பச்சாவ் அந்த ஸ்டைல் பண்ணி அப்படி உட்கார்ந்திருக்கேன் ஃபைட்டர்ஸ் எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுற மாதிரி பண்ண பண்ண மாதிரி மேலேயே டச் பண்ணி ஆக்ட் பண்ணாங்க நம்ம மேல படவே படாத அவங்கள்ட்ட எவ்வளவு சேஃபா வச்சுக்கோங்க அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு பார்த்தா வெளியே வந்தா அந்த படத்தோட ஆளுங்க வந்து நிக்கிறாங்க உருசி என்ன உருசி வரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சீட் பண்ணலாம் இதெல்லாம் ஒன்றும் நல்லா இருக்காது நீங்கள் கேளுங்க போய் ஜாகு சார் கேட்டு நீங்கள் வாங்க கிளம்பி வாங்க ஒவ்வொரு தடவை போகும்போதும் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் எனக்கு ஜாகு சார் வேறு பிஸியாக இருக்காரு ப்ரொடியூஸ் பண்ணுறது ஒரு பக்கம் ஆக்ட் ஒரு பக்கம் ஃபைட் பண்ண அவரு முதல்ல போய் ஏஜெக்தான் சார் டைரக்டர் கிட்ட கேட்டேன் சார் சார் அவங்க வந்து நிற்கிறாங்க ஏமா அவனுக்கு எந்த ஒரு அப்படின்பாரு அவர் அப்ப எங்கிட்ட எல்லாம் சொன்னேன் முதல்ல எல்லாம் பயம் அப்புறம் எங்கிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க உங்க ஊர் தான் சார் சொல்லிடுவோம் அதனால அப்புறம் வந்து சார் உங்க ஊர் தான் சார் அதனால சொன்னேன் நிக்கிறாரு அவர் தான் ஹீரோ அவரை போய் கேடு அப்படின்ட்டு நான் போய் சார் தேவை சார் ஒரு நிமிஷம் வாங்கல அவங்க வந்து நிற்கிறாங்க ஒரு அஞ்சாவது தடவை அவரை போட்டு பிச்சு பிடுங்கி எடுத்துட்டேன் சரி என்ன முடியவே முடியாத எனக்கு தெரிஞ்சு போச்சேன் மெச்சூரிட்டி இல்லை வயசும் இல்லை இது இப்போ இது ஒண்ணுமே ஒன்றுமே புரியவும் புரியல என்ன பண்ணுறதுன்னு தெரியல இங்கேவா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க உங்கள் இப்போ அவசரப்பட்ட பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னேன் ஒரு விஷயம் உங்ககிட்ட என்னுடைய ட்ரெயின் வெஸ்ட் மாம்பலத்தில் நிற்கிது அங்கே தான் நான் பார்க்கிங் பண்ணி வச்சிருக்கேன் அதை வந்து ஒரு நாள் இல்லை பத்து நாள் கூட அவங்க ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டோம் ஒர்க் பண்ணலான்னு சொன்னேன் இது எதுக்கு பணம் கொடுத்து செங்கல்பட்டில் கொண்டு போய் நஷ்டம் தானே அவங்களுக்கு நான் ஆசைப்பேன் ஆதான் சார் ஐயோ பயங்கர வேஷ்டம் அதனால் கவலைப்படாதீங்க அவங்க போயிடுவாங்க அவங்க ஒரு பக்கம் கிளம்பிட்டுருவாங்க நீங்கள் இதே தேவை நீங்கள் எப்படி நான் இங்கே உள்ளே உட்காந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ஒரு பக்கம் போய்கிட்டுருக்கேன் இவங்க நின்று நின்று பார்த்துட்டு போயிட்டாங்க சாயங்காலம் வீட்டுக்கு போனோடனே வந்துட்டாங்க அவங்க என்ன சார் அது இந்த மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்கு அவங்க வராங்கன்னு சொல்லிட்டுறாங்க ஒரு வண்டியில் அவ்வளோ நேரம் இருந்தால் அப்புறம் வெளியவே வரவே மாட்டேன்ட்டாங்க நான் சார் கவலைப்படாதீங்க சார் யாகு சார் ட்ரெயின் மிஸ்ட் மண்டபத்தில் நிற்கிது அந்த ட்ரெயினில் நீங்கள் வந்து பத்து நாள் கூட எடுத்துக்கங்க அவர் சும்மா பார்க் பண்ணி விட்றேன்னு சொல்லிட்டாரு நீங்கள் பணமெல்லாம் கொடுக்க வேண்டாம் என்னது ரியாகு சார் ட்ரெயின் மிஸ்டர் மண்டபத்தில் நிற்குதா ஏம்மா நீ என்னம்மா படித்தே நீ ஒன்பதாவது படித்தேன் பரிட்சை எழுதினே இல்லையா இல்லை சார் பரிட்சை தான் முந்தா நிமிஷம் ஷூட்டிங் வந்துச்சு நல்லா வேலை எழுதி எழுதி தவசு இருந்துடுறேன் சென்ற கவர்மெண்ட் ட்ரெயினை வந்து தியாகசாரத்தை பார் பண்றதுக்கு வெஸ்ட் பெங்கால யாரும் சொன்னது மறுநாள் போய் தியாகுஜி ஏன் தியாகுஜி சொன்னீங்க அப்படின்னா அவருடைய ஒரு பெர்மனன்ட் சிரிப்பு இருக்கு ஏதோ திரிடு தின்ன மாதிரியே திரிப்பாரு அன்றிலிருந்து ஆரம்பித்த அந்த மரியாதைக்குரிய நட்பு இன்று வரையிலும் இனியலையும் அளவும் குறையவே இல்லை இனி அளவும் பிரச்சுவனா ஃபஸ்ட்டுனா எந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் ஆரம்பித்தோமோ பார்த்தோமோ தமிழ்ங்கிற படத்தில் தான் நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் அன்னையிலேருந்து இன்னும் வரைக்கும் எனக்கு நல்ல நண்பர் சகோதரர் எந்த இடத்துலையும் எந்த அர்த்தராத்திரத்துலேயும் கூப்பிட்டு பிரச்சு இப்படி இருக்குது தவுஜி இப்படி இருக்குன்னு சொன்னாங்க வரக்கூடிய அளவுக்கு உள்ள வந்த மரியாதை அதுதான் அவங்க ப்ரொடக்ஷன்கிட்ட இவ்வளோ தடவை மன்னவாக எடுத்தாங்க அப்போவும் என்னை கூப்பிட்டார் தியாகுஜி அப்பவும் போய் ஒர்க் பண்ணுவோம் நல்ல ஒரு கேரக்டர் ரொம்ப நல்ல சந்தோஷமாக ஒர்க் பண்ணுவோம் இந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது மாமியார் இறந்த நேரம் நாங்கள் அதை போய்ட்டுருக்கோம் வண்டியில் அப்போ தான் வேண்டத்தில் ஃப்ளைட் இறக்கி கொல்லம் போய்ட்டுருக்கோம் தியாகு சார் போனது ஒரு ஊசி நான் சொன்னேன் அந்த படம் டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம ஷூட்டு அதுக்கப்புறம் முன்னாடி எல்லாம் பேசி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் நான் சொன்னேன் சார் எப்படி ஒரு சூழ்நிலை ஐயோ அதை முடிங்க எப்படிங்க அதை முடிச்சிடுங்க முடிச்சுட்டு வந்துடுங்க பரவாயில்ல அப்படின்ட்டார் ஆனால் அந்த அஞ்சு நாள் மொதல் சடங்கு முடித்ததுக்கப்புறம் வீட்டுக்காரர் சொன்னார் அநியாயம் எல்லா முன் கேட்டாங்க சிம்ரன் எல்லோருடைய பிரியா எல் நிறைய பேர் காம்பினேஷன் இருக்குது அதனால் நீ போயிட்டு வந்திரு பரவாயில்ல காய்ங்கிறது சமாளிச்சு கரை அப்படி தான் நான் வந்தேன் வந்து ஒரு காஸ்டியூம் ஃபஸ்ட் டே ஷூட் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்டக் ஆயிடுச்சு கேஎஸ் ரவிக்குமார் சார் பெரிய டேரக்டர் ஆக்டர் அவரே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவ்வளோ நேரம் அதையும் பொறுமையாக பார்த்துக்கிட்டார் ஒரு டைரக்டருங்கிற முறையில் ஒரு சின்னதாக ஒரு சத்தம் அது கூட தேவை சொல்லுது லொக்கேஷனில் எந்த விதமான ஒரு இதுவும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு வெயினும் ஸ்ட்ரெயினோ கொடுத்ததே கிடையாது நான் பணம் தப்பி கொடுத்துட்டு எல்லார்கிட்டையும் நோட்டீஸ் தான் இந்த அப்படின்ட்டு எடுக்கலை எல்லாத்துக்கும் சேர்ந்துட்டார் அவர் ஆனால் அதுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க என்கிட்ட ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் வாங்குனார் ஒரு டென் டு டுவெல் டேஸ் தேவைப்படு சரி அப்படின்னு ஏழு நாள் பேர் தான் சில தமிழகத்தில் ரெண்டு ரெண்டு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணியிருப்போம் அவர் மேலே நான் வச்சுருக்கிற அந்த என் மேலே அவர் வச்சிருக்கிற அந்த கான்ஃபிடென்ஸும் அவர் மேலே நான் வச்சுருக்கிற மரியாதையும் ரொம்ப தைரியமாக ஒரு சீ தான் அந்த மாதிரி தான் அந்த டாக்டர் கீழ்கிட்டே வந்து வருது வீக்கே ஸ்டார்டில் இந்த மாதிரி சீ ஓகே அப்படின்றார் சார் அது இந்த டைலாக் பேசுகிறதா அதெல்லாம் உங்களுக்கு வந்துடும் பரவாயில்ல அதுலேயே பல சீன்ஸ் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு சோ அதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் முடிச்சுட்டாரு எனக்கு மனசு உறுத்துது இவ்வளவு நாளைக்குன்னு சொல்லி ஒரு பேமெண்ட் பேசிட்டு இப்படி வந்துட்டு என்ன வீட்டுக்காட்ட சொன்ன என்னமோ தெரியல எனக்கு மனசு ரொம்ப அறியும் ஐயோ அவன் வேண்டாம் வேண்டாம் திருப்பி கொடுத்துடலாம் அப்படி நான் ரகசியமா இந்த பிக் டேட்ல கொண்டு போய் கொடுத்தது இப்படி வகிதமா சொல்றதா தான் நான் பிரஸ் பீட் கூப்பிட்டு கொடுத்துருப்பேன் எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிட்டாரு எல்லா சேனல் சொல்லிட்டாரு பட் இது ரொம்ப சந்தோஷமான ஒரு நிமிஷம் தான் அங்கே இருந்து வந்திருந்த டயர்ட்டில் எதுவும் இது லேட் ஆகும் ரொம்ப அவசரமாக வந்தேன் ஆனால் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது நம்ம மிஸ் பண்ணியிருந்தேன் ரொம்ப பெரிய ஒரு என்ன நஷ்டமாக இருந்திருக்கும் நல்ல படம்ங்க நல்ல படம் ஃபீல் குட் ஃபிலிம் சொல்ல முடியாது என்னன்னா அது இருக்குது இது எல்லா கேரக்டர்ஸுமே மனுஷனுடைய அந்த பச்சையான எல்லா சுபாவங்களும் எல்லா குணாதிசயங்களும் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் மட்டுமே இருக்குது இந்த படத்தில் அந்த சுயநலம் நான் வாழணும் ஏன் படம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு படம் அந்த மாதிரி கேரக்டர் அந்த நேரத்தில் சென்டிமெண்ட்ஸ் நம்ம வளர்ந்துடுவோம் நான் எனக்கு அப்படிங்கிறது அந்த மாதிரிப்பட்ட கேரக்டர்ஸ் எல்லாமே பட் ஒவ்வொரு கேரக்டர்ஸுக்கும் கரெக்டான ஒரு ஃபினிஷிங் கரெக்டான சில சமாச்சாரங்கள் நம்மளுடைய நேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி அதில் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டி வருவோ அந்த ஸ்கிரிப்டில் அது எல்லாமே தியாகராஜ் சார் ஃபிளெக்சிபிளாக இருந்தார் ஸோ நல்ல ஒரு காம்பினேஷன் எந்த ஒரு